காலத்துக்கேற்ற கனிகள். உ. நிசார். வசந்த வாயிலில் நின்று சுவை சொட்டும் திராட்சைகளாய் என்னைச் சுவைக்க நீ, உன்னைச் சுவைக்க நான் என ஒருவரை ஒருவர் முந்திக்கொள்ள அங்கே பசியின் அகோரம் தெரிந்தது. சுவைக்கும் போது கூட அதிலொரு வேகம் புரிந்தது. சுவைக்கும் போது கூட அதிலொரு வேகம் புரிந்தது. கால சுழற்சியுடன் பூத்தவை பூத்து காய்த்தவை கனிந்து வசந்த காலம் விடைபெற இலையுதிர்காலம் எம்மை எதிர்கொண்டு அழைத்தது. இலையுதிர்காலம் எம்மை எதிர்கொண்டு அழைத்தது. அப்போது போதை தரும் திராட்சைக்குப் பதிலாக சுவை மிகுந்த மாங்கனியின் போசாக்குடன் ஒருவருக்கு ஒருவரின் அனுசரணையும் கிடைக்க அதிலொரு ஆத்ம திருப்தியும் இருந்தது. அதிலொரு ஆத்ம திருப்தியும் இருந்தது. கால சுழற்சியுடன் கண்ணுக்கு புலப்படாத முதுமை தூரிகை உடலெங்கும் கோடுகளால் கோலமிட்டு செல்ல போதை மிகுந்த திராட்சையை போசாக்கு மிகுந்த மாங்கனியை மிஞ்சிய நெல்லிக்கனியொன்றாகி ஒருவருக்கொருவர் மருந்தாக விருந்தாக உள்ளம் நிவாரணம் அடைந்தது. ஒருவருக்கொருவர் மருந்தாக விருந்தாக உள்ளம் நிவாரணம் அடைந்தது. காலத்துக்கேற்ற கனிகளைப் போல இல்லற வாழ்க்கையும் கனிகிறது, கனிந்து சுவை தருகிறது.